ஹலோ ஹலோ கடவுளா? ஹலோ கடவுளே, வணக்கம் வணக்கம். என்னன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கே நான் மோட்டிவேஷன் சொல்றேன், அட்வைஸ் பண்றேன்னு நினைக்காதீங்க. என்னன்னு சொல்லி சொன்னா நீங்க அந்த கொஞ்சம் கடந்த வருடங்களா தொடர்ந்து எந்த வாழ்க்கையிலேயே விளையாடி கொண்டிருக்கிறீங்க. எனக்கு விளங்குது உங்க ஆர்வம், விளையாட விளையாட புது புது பிரச்சனையெல்லாம் வந்து வந்து விளையாட உங்களுக்கு நல்லா இருக்குன்னு எனக்கு விளங்குது. பட் கொஞ்சம் நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டேன் கடவுளே. நீங்க கொஞ்சம் அதுவும் உங்களோட உடம்புக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஏதாவது சாப்பிட்டு விட்டுட்டு கொஞ்சம் அப்படி இப்படி ஏதாவது யோசிச்சு செய்யலாமே. தொடர்ந்து விளையாடி கொண்டிருக்கிறீங்க கடவுளே, உங்களுக்கு மனச்சாட்சி இல்லையா? அதை விட என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இங்க சரியா ஃப்ரீயா சுத்தி கொண்டு திரியிற, அவற்றை நம்பரை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அவற்றை வாழ்க்கையில கூட போய் விளையாடினீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்டா இருக்கும். சரியா கஷ்டமா இருக்கு தொடர்ந்து ஒரு ஆள் வாழ்க்கையில இன்னும் கடவுளே நீங்க யோசிக்கிறீ இல்லையா? சரி, okay okay okay. Hello hello கடவுளா? ஹலோ கடவுளே, வணக்கம் வணக்கம். என்னன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கே நான் மோட்டிவேஷன் சொல்றேன், அட்வைஸ் பண்றேன்னு நினைக்காதீங்க. என்னன்னு சொல்லி சொன்னா நீங்க அந்த கொஞ்சம் கடந்த வருடங்களா தொடர்ந்து எந்த வாழ்க்கையிலேயே விளையாடி கொண்டிருக்கிறீங்க. எனக்கு விளங்குது உங்க ஆர்வம், விளையாட விளையாட புது புது பிரச்சனையெல்லாம் வந்து வந்து விளையாட உங்களுக்கு நல்லா.